கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் செய்த அளப்பெரிய அருள் அவனுடைய மாளிகையிலே, அதுவும் குறிப்பாக பிதாத்துக்களுக்கு எதிரான ஒரு தூய்மையான ஒரு பள்ளி வாசலிலே அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதற்கு பின்னர் மார்க்கத்திலிருந்து ஒரு சில செய்திகளை கேட்பதற்கும் படிப்பதற்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மார்க்கத்திலே விளக்கத்தை கொடுக்கிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மார்க்கம் கிடைப்பது வேறு, மார்க்கத்துடைய விளக்கங்கள் கிடைப்பது வேறு. இந்த உலகத்தில் மார்க்கம் கிடைக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் சுவர்க்கம் கிடையாது. மார்க்கத்துடைய விளக்கம் கிடைக்கப்பட்டு அந்த மார்க்கத்தின் விளக்கத்தின் அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் மரணித்த மனிதர்களுக்கு மாத்திரம்தான் மறுமையிலே சுவர்க்கம் இருக்கிறது. மார்க்கம் கிடைக்கப்பெற்ற எல்லோருக்கும் சுவர்க்கம் என்றால் இந்த உலகத்தில் காவிர்களுக்கும் சுவர்க்கம் என்று ஆகிவிடும், இஸ்லாத்தை மறுத்தவர்களுக்கும் சுவர்க்கம் என்று ஆகிவிடும். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறக்கிற போது எல்லோருமே மார்க்கம் கிடைக்க பெற்றவர்களாகத்தான் பிறக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரா, எல்லா குழந்தைகளும் இயற்கையான இந்த Islam என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் தான் பிறக்கிறார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப மார்க்கத்தில் பிறக்கிறோம் என்பது முக்கியமல்ல, மார்க்கத்தின் விளக்கத்தோடு இந்த உலகத்தில் வாழுகிறோம் என்பதுதான் இஸ்லாத்திலே முக்கியமானது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து மார்க்க விளக்க வகுப்பிலே எங்க என்னையும் உங்களையும் அமரச் செய்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் எனக்கும் உங்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய அடையாளம். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மையுர்தில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் உலகத்தில் உள்ள வஸ்துக்கள் கொடுக்குகிறான் என்பதை விட மார்க்கத்துடைய விளக்கத்தை கொடுக்கிறான், மார்க்கமும் அல்ல மார்க்கத்துடைய விளக்கத்தை கொடுக்கிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு போடப்பட்டிருக்கின்ற தலைப்பு இஜ்திஹாத் ஒரு இஸ்லாமிய பார்வை என்று சொல்லுகின்ற தலைப்பு இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த தலைப்பை பொறுத்த மட்டில் இது விரிவான ஒரு தலைப்பு, இது சுருக்கமான ஒரு தலைப்பு அல்ல. சில நேரம் இது சிலருக்கு விளங்கலாம், சில நேரம் சிலருக்கு விளங்காமல் போகலாம். சில நேரம் இந்த தலைப்புல இன்ட்ரெஸ்ட் சில சிலருக்கு இருக்கலாம், சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகலாம். ஏனென்றால் இது உருக்கம் சுருக்கமான வரலாறுகளை கொண்ட ஒரு தலைப்பல்ல.
யுத்த நிகழ்வுகளை கொண்ட ஒரு தலைப்பல்ல. இந்த தலைப்பு மனிதன் வாழுகிற காலத்தில் அவ்வப்போது அவனுக்கு தேவையான சட்டதிட்டங்களை இந்த பூமியில் முயற்சி செய்து பெற்றுக்கொள்வதற்கான ஒரு தலைப்பே தவிர வேறு ஆக்ரோஷமான கண்களை கலங்கச் செய்கின்ற, கண்களை குளமாக்குகின்ற வரலாறுகளை கொண்ட ஒரு தலைப்பல்ல இந்த தலைப்பு. அதை ஆரம்பத்திலே உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக கொஞ்சமாவது ஒரு அளவாவது விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் ஆசையோடும் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இந்த தலைப்பு என்ன செய்யும், பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் இந்த தலைப்பு எனக்கு தரப்பட்ட நோக்கம், இந்த நமக்கு இந்த தலைப்பை பேசுமாறு இந்த பள்ளியினால் பணிக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால் இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா இஜிதிஹாது இஜிதிஹாது இஜிதிஹாதுன்னு சொல்றாங்க. அவ எல்லாரும் இஜிதிஹாது இஜிதிஹாது என்று சொல்லிக்கொண்டு மற்றவனை வழிகட்டவனாக இன்றைக்கு பார்க்கப்படுகிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரலாற்றுகின் ஆட்டுவது நீட்டுவது இஜிதிஹாதா, ஆட்டுவது இஜிதிஹாதா அல்லது நீட்டுவது இஜிதிஹாதா, சர்வதேச பிறையா உள்நாட்டு பிறையா இஜிதிஹாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பதினோரு ரக்காத்து தானா அல்லது பதினோரு ரக்காத்துக்கு மேல தொழலாமா, இருபத்தி மூன்று தொழலாமா இஜிதிஹாத் அப்படின்னு பேசுறாங்க. அதனால இன்றைக்கு சமுதாயத்தில் இந்த சொல் அறியப்பட்ட ஒரு சொல், எல்லாருக்கும் குர்ஆன் சுன்னா என்று சொல்ற மாதிரி இந்த இஜ்திஹாத் என்று சொல்லுகின்ற சொல் எல்லாருடைய வாயினாலும் உச்சரிக்கப்பட்ட ஒரு சொல். இந்த இஜ்திஹாத் என்பது என்ன, இது எங்கே இருந்து வருகிறது, இதனுடைய மக்சத், இதனுடைய ஆரம்பம் எங்கே இருந்தது, இதற்கு இஸ்லாத்தில் ஆதாரம் இருக்கிறதா, இதை சஹாபாக்கள் எப்படி புரிந்து நடந்தார்கள், அதற்கு பின்னால் வந்த இமாம்கள் இந்த இஜ்திஹாத் என்று சொல்லுகின்ற விடயத்தில் எவ்வாறு கையாண்டார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆலிம்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆலிம்களை போன்ற மக்கள், இன்றைக்கு கொஞ்சம் மார்க்கத்தை படித்துக் கொண்டவர்கள் இஜ்திஹாத் என்று சொல்லுகின்ற இந்த விடயத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்ற ஒரு சில சுருக்கமான விடயத்தை மாத்திரம் தரலாம் என்று நினைக்கிறேன். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் அடுத்தது இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்த மட்டில நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் இது முழுமைப்படுத்தப்பட்ட அற்புதமான மார்க்கம். யாருடைய சொந்த தேவையும் யாருடைய அறிவும் யாருடைய ஃபத்துவாவும் இந்த இஸ்லாத்துக்குள் தான் வர வேண்டும் என்பது கிடையாது. இந்த Islam ஒரு தனித்துவமான ஒரு மார்க்கம். அன்று தொற்று இன்று வரைக்கும் உலகத்தில் யாருடைய உதவியையும் பெறாமல் இந்த Islam வீரநடை போடுகிறது என்றால் அது இஸ்லாத்தில் தனித்துவம் இஸ்லாத்துக்குத்தான். இஸ்லாத்துக்கு நிகர் அது Islam தான். வேற எந்த ஒரு மதத்திலும் அப்படியான ஒரு நிலைமையை நீங்கள் காண முடியாது. அதனால இஸ்லாத்தில் இந்த இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் அது மேலதிகமான ஒன்று, ஆனா முக்கியமான ஒன்று. மேல குர்ஆன் சுன்னாதான் முக்கியம். ஆனால் இஜ்திஹாத் என்பது அதோடு சேர்த்து பார்க்கப்படுகிற போது அது மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருப்பதை என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இதில் சட்டதிட்டங்கள், அதே போன்று மனிதனுடைய தேவைகள், அதே போன்று மனிதர்களுக்கு அவ்வப்போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வழிகாட்டல் இந்த இஜ்திஹாதின் ஊடாகத்தான் என்ன செய்யும், மனித சமுதாயத்துக்கு பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த இஜ்திஹாத் என்பது. பாருங்கள், அடுத்தது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னர் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால், அவர்களுடைய வாயினால் முழுமைப்படுத்தப்பட்ட அற்புதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் சூரத்துல் மாயிதா ஐந்தாவது ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பூர்ணப்படுத்தி விட்டேன், உங்களுக்கு என்னுடைய நிஅமத்தையும் பூர்ணப்படுத்தி விட்டேன். பொருந்து கொள்ளப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட மார்க்கமாக இஸ்லாத்தை நான் ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தை முழுமைப்படுத்தியதாக, இந்த Islam யாருடைய உந்துதலுக்கும் யாருடைய சிந்தனைக்கும் யாருடைய சிந்தனை தாக்கத்துக்குள்ளும் உள்ளாக்கப்படாமல் இருப்பதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தை பூர்ணப்படுத்தியதாக அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை பார்க்கலாம். அடுத்தது நீங்க பார்க்கலாம், இந்த இஸ்லாத்துடைய அடிப்படை மூலாதாரம் இரண்டே இரண்டு தான். Islam என்பது இரண்டே இரண்டு மூலாதாரத்தில் தான் இருக்கிறது. ஒன்று அல் குர்ஆன், அடுத்தது அல் ஹதீஸ். இது ரெண்டும் தான் இஸ்லாத்துடைய அடிப்படை. இதுக்கு மேல் மிச்சமாக வருகின்ற எல்லாமே இஸ்லாத்துடைய அடிப்படைகள் அல்ல. அதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். இஜ்திஹாத் என்று சொன்னாலும் அல்லது வேறு வேறு விடயங்கள் என்று சொன்னாலும் இந்த அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் இருந்து எடுக்கப்படக்கூடிய ஒன்றுதான் இந்த இஜ்திஹாத். அல் குர்ஆனுக்குள்ளேயும் சுன்னாவுக்கு உள்ளேயும் இருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு விடயம்தான் இஜ்திஹாத். அதனால இந்த குர்ஆனுக்கு சுன்னாவுக்கு வெளியில இருந்து இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை பார்ப்போமாக இருந்தால் அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை ஆரம்பத்திலே புரிந்து கொள்ளணும்.